பாறை மேல் கட்டினவன் புத்தியுள்ளவன் மேல் புத்தி உள்ளவன் பெருமாளை பெய்தது பெருமாளை நீர் உயர்ந்தது பெருமாளை மேல் மேல்ட்டினவன் புத்தியற்றவன் மாணமேல் கட்டின அவன் புத்தியற்றவன் மாணாளின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன் பெருமாளை பெய்தது பெருமாளை பெய்து நீர் உயர்ந்தது பெருமாளை பெய்து நீர் உயர்ந்தது பெருமாளை பெய்து அந்த வீடு இடிந்து போனது கற்பாறையான கட்டு வாயானால் கற்பையான எசுவின் மேல் கட்டு வாயானால் கற்பையான மேல் கட்டு வாயானால் உன் ஜாபம் கேட்கப்படும் ஒன்றாம் கேட்கப்பட்டு மென்மையடைவாய் ஒன் ஜாபம் கேட்கப்பட்டு மென்மையடைவாய் ஒன் ஜாபம் கேட்கப்பட்டு மென்மையடைவாய் நீ என்றும் நிலை திருப்பாய் நீ என்றும் நிலைத்திருப்பாய் மார்க்கு ஐநூறு முப்பத்தி ஆறு பயப்படாதே விசுவாசம் முன்னவனா இரு